அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரெண்டு பேர்த்துக்கு பிறந்தநாள். அவங்களோட சார்பாக தான் 6 கிலோ நம்ம சிக்கன் எடுத்து 1200 ரூபாய்க்கு சிக்கன் எடுத்து இவங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்க 40 வாயில்லா ஜீவன்களுக்கு ஃபுட் கொடுத்துருக்கோம். அதில் முதல் நபர் அவங்களோட பேர் நான் சொல்லிடுறேன். யாருன்னா சுதா மேம் அவங்களோட பிறந்த நாள். செல்வி மேம் அவங்களோட அம்மா நம்மளோட சப்ஸ்கிரைபர். அவங்க தான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. யார்கிட்டனா நம்மளோட சப்ஸ்கிரைபர் கோகிலா மேம் அவங்கக்கிட்ட சொல்லி, அவங்களோட பொண்ணு தான் அவங்க, அவங்கக்கிட்ட சொல்லி இன்றைக்கி ஃபுட் கொடுக்க சொல்லி ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. என்றென்றும் நீண்டாயிலும் நிறைய செல்வமும் பெற்று வாழணும்னு சொல்லி நீங்கள் அனைவரும் வாழ்த்துங்க. நான் கடவுள்கிட்ட வணங்கிக்கிறேன். எங்கள் அம்மா அப்பா சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பைரவர் குரூப் சார்பாகவும் மேடத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி மேம். நீங்களும் இன்னொருத்தவங்களும் உணவுக்கு உதவியதால் இவங்களுக்கு இன்றைக்கி 6 கிலோ சிக்கன் எடுக்க முடிஞ்சிச்சு. மிச்சம் இருக்க காசுக்கு அரிசி எடுத்துக்கிறோம். ரொம்ப நன்றி. Thank you ma'am. Sudha மேமை அனைவரும் வாழ்த்துங்க. நன்றி.